Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூரிக்கு இதை விட பெஸ்ட்டாக ஒரு சைடிஷ் செய்யவே முடியாது. ரொம்பவே டேஸ்டியான இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கடுகு சோம்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு நிறைய வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கூடவே 2 பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் மட்டும் போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கூட தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்தால் போதும். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிற உருளைக்கிழங்கு கூட வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து கலந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி நல்லாவே கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம கொஞ்சமாக கடலை மாவை தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் கிரேவி நல்லாவே திக்காக ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சாதான் கடலை மாவோட பச்சை வாசனை போகும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் இந்த கிரேவி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கிரேவி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தா நல்லாவே கெட்டியாயிடும். பூரிக்கு இதை விட பெஸ்ட்டான சைடிஷ் இருக்கவே முடியாது. ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் பூரிக்கு இந்த சைடிஷ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.